வணக்கம். இங்கேயுமா?
என்ன மாதிரி தெரியுமா உங்களை?
ஓ, அங்கே என்னது முருகன் தான், முருகன் தான் அழைப்புதல்.
அழைப்பு
ம் என்ன எந்த பேங்கில் படித்தவனாக இருந்தாலும் எந்த உத்தியோகம் இங்கே செய்கிறவராக இருந்தாலும் கோப்பி அடிக்கிற கோப்பி கோப்பி அடிக்கிறது வந்து ஒரு கீழ்த்தனம் இல்லை. சுவிஸிலவே இறங்கி முப்பத்தஞ்சு வருஷம். ஆனால் உபவாரப்படிகள் வந்து வெக்கம் பார்க்குறாங்க, செய்கிறாங்க இல்லை.
அதெல்லாம் செய்ய மாட்டேன்.
என்ன வேலை என்ன என்று கேட்குறாங்க, எவ்வளோ சம்பளம் என்று கேட்குறாங்க.
நான் அங்கே வந்தால் எனக்கு ஒரு வேலைகள் கிடச்சி பொம்பளைகள் கிடச்சி கல்யாணங்கள் கட்டி செஞ்சு வைப்பீங்களா?
ஓ, கட்டாயம் மாறும், உமக்கு நல்ல பொம்பளை பார்த்து செய்து வைக்கலாம்.
இந்த புதுசாக வர பொடிகளுக்கு நீங்கள் என்ன வர வர சொல்கிறீங்களா வர வேண்டாம்னு சொல்கிறீங்களா?
வர வர வேண்டான்னு சொல்ல இல்லை. ஏனெண்டா அவங்களும் எங்களை மாதிரி தான் ஆசைப்பட்டு நானும் அப்படித்தான் வலிக்கிட்டேன். நாற்பது வருஷமாக இந்த எங்களோட வருஷ பிறப்ப இங்கே நான் பார்க்கல. பொட்டியல் இருக்கோன்னு கேட்பாங்க. ஏன் வெக்கம் வெக்கம், வேறு ஒன்றும் இல்லை, வெக்கம்.
வெக்கம், ரைட், வெக்கம்.
சாப்பாடு கோப்பை கழுவுறது, டாய்லெட் புட்சன் அடிக்கிறது. நான் எல்லாம் டாய்லெட் புட்சன் அடிச்சு தான் நான் இப்படி வந்தேன். இப்போ
அண்ணா வணக்கம்.
வணக்கம். இங்கேயுமா?
என்ன மாதிரி தெரியுமா உங்களை?
ஓ, எங்கேயோ கண்டு நான் ஐலனோட
எங்கே கண்ட நீங்கள்? ஞாபகம் இருக்குதோ?
எங்கேயோ இன்னொரு இடம் ஒன்றுக்கு வந்து அங்கே கண்டு வீடியோ எடுக்க வந்த இடத்த. என்ன பேர்? பேரும் வருது
என்னென்ன வீடியோ பார்க்குறீங்களா அப்போ நீங்கள்? நான் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்களா?
பார்க்குற பார்க்குறேன் நான் ஐயா, அந்த பேர் வருது இல்லை. சரி, எங்கே துபாய் கிட்ட தான் அங்கே கண்டேன் நான்.
என்னென்ன நீங்கள் இங்கே ஒரு ஒரு நாட்டில் சந்திச்சுட்டு இருக்கோம், ஞாபகம் இருக்குது.
ஓ ஓ ஞாபகமா? அது இங்கேயும் எதிர் சுவிஸில் இருந்து வந்தேன் நாங்கள்.
நீங்கள் ஜெர்மனோ ஃப்ரான்ஸோ ஜே சுவிஸ் சுவிஸ் என்ன நீங்கள்? என்ன பேர் என்ன?
தயா
ஓகே ஓகே. என்ன முருகனை சுற்றி கொண்டு திரிகிறீர்கள்?
முருகன்கிட்ட அழைப்புதல் இருந்துச்சு.
நான் அதில் கண்டுறான், வாசல்லையே பார்த்துனா நீங்கள் அதில் ரெண்டு சுற்றி கொண்டு தெரிஞ்சீங்க. அப்புறம் கொஞ்சம் அதில் இருந்தியல், அப்புறம் யோசிச்சியல்.
யோசிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வந்து யோசிச்சு போட்டு முருகனை தரிசனம் பெற்று கொண்டு அதை சுற்றி கும்பிடுவோம் கொண்டு வந்ததா இப்போ உங்களை எதிர்பாராம சந்திச்சுக்கிறார்.
சுவிஸில் இருந்தானே வந்த நீங்கள்?
சுவிஸில் இருந்தால் வந்தேன் நான்.
எப்போ வந்த?
வந்து இன்றைக்கு மூன்று நாலு நாள் ஆச்சு. நேற்று நானும் வைஃபும் இங்கே வந்து போனாங்க. இன்றைக்கு சும்மா பொழுது போக்கு.
முருகனோட தான் போகுது. அப்போ நல்லூர் கந்தன் தான்.
ஓ, நேர
சி செல்ல சன்னதி முருகன் தான்
சொன்னது முருகன் தான், முருகன் தான் அழைப்புதல்.
அழைப்பு.
ம் அட எதிர் எதிர்பார்க்கல.
இப்போ வாங்க உங்க இப்போ ஃப்ரீயாக
அங்கே இங்கே ஏதோ உங்களுக்கு எனக்கும் ஜாயிண்ட் ஒன்று இருக்குது, தொடர்பு ஒன்று உங்களை அயலனோட கண்டாலும் இன்றைக்கு தனியாக வந்து கண்டிருக்கு.
சின்ன தொடர்பு ஒன்று இருக்கு, நான் அங்கேயும் சந்திக்கிறோம். அல்வா போகிறீங்களோ இல்லாட்டி கும்பிட்டீங்களோ?
இல்லை இல்லை, நான் கும்பிட்டு சும்மா சுற்றி பார்த்தோன்னு வந்தேன் நான். அதில்.
ஓகே ஓகே, வாங்க கதை.
ம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா வணக்கம் அண்ணா. சாரி, நான் நீங்கள் வரைக்கே அப்படியே வீடியோ எடுத்துன்னு வந்து நாங்கள் உடனே இது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னப்பா தெரிஞ்ச நீங்கள் எடுக்க
அதான் நான் நீங்கள் எங்கேயோ கண்ட மாதிரி இருந்தவங்களை முன்னுக்கும் பார்த்தேன், நான் வாசல்லையும் பார்த்தேன், நான் இண்டியல் இந்த அளவுக்கு பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். புறதான் எனக்கு மண்டைக்குள்ள வந்து அதோ இவர் அங்கே எங்கேயோ கண்ட நான் தான் அப்போ அப்படியே ஹாய்ப்பு மண்டை.
துபாய் சைட்டில் கண்ட நாங்கள் போகுது.
அப்போ என்ன மாதிரி போகுது?
அப்போ இப்போ வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு.
எப்போ வந்தது?
நாங்கள் வெளிக்கிட்டு இந்தியா வந்து இந்தியாவால் இப்போ எங்களோட ந நம்ம நாட்டில் வந்து நிற்கிறோம். நாங்கள்
எத்தனை வருஷம் வாழ்க்கை வெளிநாட்டில்?
என்னுடைய வாழ்க்கை வந்து வெளிநாட்டில் மட்டும் முப்பத்தஞ்சு வருஷம் இந்த வாழ்க்கை ஓட்டுது.
முப்பத்தஞ்சு வருஷம் வெளிநாட்டில் மட்டும்.
முப்பத்தஞ்சு. நான் சின்ன
அப்போ நாட்டில் இருந்ததை விட கூட அங்கே இருந்துருக்கீங்க போல.
நான் பதிமூன்று வயதில் இந்த நாட்டை விட்டு வெளிக்கிட்டு போனேன்.
பதிமூணுல போட்டியல்
பதிமூன்று வெளிக்கிட்டு இந்தியா, பம்பே எல்லா இடமும் சுற்றி சுழண்டு அடித்து சுவிஸிலவே இறங்கி முப்பத்தஞ்சு வருஷம்.
சுழண்டு அடிச்சு இப்போ கடைசியாக சுவிஸில் நிற்கிறீங்க. சுவிஸில் இப்போ கொடி கட்டி பறக்குறீங்களோ என்ன மாதிரி?
ஓ, நான் ஓ தான் இருந்தேன். நான் இப்போவும் ஒன்று தான் இருக்கிறேன்.
ஓஹோன்னு தான் இருக்கிறீர்கள்.
சில சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதெல்லாம் நோமல்.
நார்மல்.
ஆ
இப்போ என்ன சொல்லுது இப்போ இந்த அந்த அப்போ நீங்க போனதுக்கும் இப்ப நாட்டில் இருக்கிற நிலைமைக்கும்?
அப்போ போய்க்கையும் அப்படி இப்படித்தான் பிரச்சனைகள் இருந்தது. என்றாலும் நாங்கள் அங்கே வாழக்கூடியதாக இருந்தது. இப்போ உள்ள பிரச்சனைகளுக்கு இப்போ முந்தின மாதிரி இல்லை. இப்போ ஆக்கள் வந்தால் திருப்பி அனுப்புகிறாங்க இப்போ சுவிஸில்.
சுவிஸில். ரைட் ரைட்.
மற்றது முந்தின இது செல்வாக்குகள் இப்போ எவ்வளவோ குறைவு அங்கே.
குறைவு. இப்போ புதுசா வாராக்கள் என்ன மாதிரி அங்க ஆட்கள் வந்தா என்ன செய்யலாம்னு சொல்றீங்க?
ம் இப்போ புதுசாக வாரவ சரியான கஷ்டம். வந்து கலையாறக்கு முதல் ரியக்ஸ் அனுப்புகிறான், நாட்டை விட்டு போக சொல்லி அனுப்புகிறான்.
அனுப்புறாங்க. இப்போ இறுக்கம் சரியா?
கஷ்டம். இனி வா அங்கே வார சமுதாயத்துக்கு இனி வாரவைக்கு கஷ்டம். ஒன்று கல்யாணம் பேசி வாரவைக்கு ஓகே, இல்லை அப்படி வந்தால் சரி ஒழிய மற்றபடி அங்கே உழைக்கணும், அங்கே இருக்கலாமென்று வாரது அது எனி கஷ்டம்.
நீ வருங்காலங்கள கஷ்டம்.
எனி வாரங்களில் கஷ்டம்.
யூரோப்பை பொறுத்தவரையில கஷ்டம் அப்படித்தானே?
யூரோப்பை பொறுத்தளவில் எனி கஷ்டம்.
ஆனா உழைக்கலாம்
உழைக்கலாம், வந்தால் அவங்க வேலை செய்யலாம்னு சொல்லி ஒரு இது கொடுத்தா உழைக்கலாம், எங்கேயும் உழைக்கலாம்.
உழைக்கலாம். களவா வேலை செய்யற மாதிரி
களவா முந்தின மாதிரி எல்லாம் செய்ய இயலாது. அப்படி செய்யக்கூடியவ கஷ்டப்பட்டவ இருந்தால் அவன் அதையும் பார்க்க மாட்டான். அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ மத்தியானத்துக்கு உழைச்சி தன் குடும்பத்தை பார்க்கணுமென்றவ வந்தால் உழைக்கலாம்.
உழைக்கலாம். அப்போ உங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தானே? இப்போ நீங்கள் இங்க இருந்து போய் சுவிஸில் பட்ட அனுபவங்கள் என்ன மாதிரி? எவ்வளவு கஷ்டப்பட்ட நீங்கள், எவ்வளவு தூரம் எவ்வளவு நாள் சென்றது நீங்கள் ஒரு நிலைமைக்கு வாரத்துக்கு?
நான் சின்ன வயதிலேயே கஷ்டப்பட்டு நான் சுவிஸுக்கு போகிறதுக்கு அதே இடத்துல அப்புறம் கடைசி நேரம் எனக்கு கடவுள் என்ன ஒரு மாதத்தில் கொண்டு போய் அங்கே இறக்கிட்டார். நான் கொழும்புல வலிக்கிட்டு இங்கே போய் சோவியா போய் அப்புறம் சோவியாவில் இருந்து ஏர்மன் போய் ஏர்மனில் இருந்து சுவிஸுக்கு போய் சூரிச்சில் கொண்டு இறக்கி விட்டேன். என் மாமா ஒரு ஆள் தான் இருந்தார். அவர் தான் இரவு வந்து என்னை கூப்பிட்டு கொண்டு போய் பதிஞ்சு சரியான குளிர் அந்த நேரம், ஜீன்ஸ் எல்லாம் நோமல் போட்டு அப்படித்தான் நாங்கள் கஷ்டப்பட்ட நாங்கள். பிறகு பதிஞ்ச உடனே எங்களுக்கு இணைச்ச மாதிரி வேலை பாசல் என்ற நகரத்தில் எனக்கு சட்டை அடித்து விட்டினோம். அதே இடத்த பானப்பில் நாங்கள் ஒரு பானப்பு அங்கேயே வேலை செய்தேன். அங்கேயே ஒரு ஃபேஸ் நாள் ரூமில் இருந்தேன். நல்ல சம்பளம். அப்போ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா தான் எனக்கு சம்பளம் அப்போ. அதில் நான் தனிப்படியை நண்டபடியாக ரெண்டு பேரோட சேர்ந்து இருந்து எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சு ரூபா அந்த ரூமுக்கு கட்டி வீட்டுக்கு.
ஓகே, அப்ப என்ன மாதிரி வேலைகள் இருந்தது உங்களுக்கு நீங்க போன முறையில?
அப்போ நிறைய வேலைகள் எடுக்கலாம். ஒரு வேலை விட்டால் அடுத்த வேலை எடுக்கலாம், அடுத்த வேலை விட்டால் அடுத்த வேலை எடுக்கலாம். அப்போ நிறைய வேலைகள் நிறைய இருந்தது. என்ன வேலைகள் இருந்தாலும் செய்யலாம். ரெஸ்டாரண்ட்டுகள் நிறைய இருந்தது. இப்போ ரெஸ்டாரண்ட்டுகளை ஒருத்தரும் விரும்பினம் இல்லை. எல்லோரும் ஃபேக்ட்ரி வேலை, மற்றது மீக்ரோஸு ஹோப்பு அங்கேருந்து இந்த முன்னேற்றங்கள் கூடிட்டுது.
இப்போ காசையில் வேலையினம் எத்தனையோ பேர், மற்றது ஃபேக்ட்ரி வழிய வேலையினம், ரெஸ்டாரண்ட்டில் இப்போ எங்களுடைய ஆட்கள் வேலை செய்கிறது சரியான குறைவு.
குறைவு.
ஓ
இப்போ புதுசாக ஆட்கள் வரையின வேண்டாம், என்ன வேலை காத்திருக்க அவைக்கு?
அவைக்கு இப்போ புதுசாக வரவைக்கு என்ன வேலை அவைக்கு என்ன கிடைக்குதோ அவை எதுவும் செய்யத்தான் வேணும். ரெஸ்டாரண்ட் வேலையெல்லாம் அவைக்கு இப்போ கூட கிடைச்சிருக்கு.
கழுவுற கோப்பேல் கோப்பேல் கழுவுறது
கழுவுறது, சா சாப்பாடு கோப்பை கழுவுறது, டாய்லெட் புட்சன் அடிக்கிறது. நான் எல்லாம் டாய்லெட் புட்சன் அடிச்சு தான் நான் இப்படி வந்தேன். இப்போவும் அந்த வேலையும் செய்கிறோம்.
அதான் அதான் உண்மை. என்ன அங்கே இப்போ எங்களுக்கு நாங்கள் இன்னொரு நாட்டுக்கு போய் எங்களுக்கு அதானே வேலை இல்லை.
அதுதான் முதல் வேலை.
என்னதான் படிச்சிருந்தாலும் அதானே வேலை.
என்ன எந்த பேங்கில் படித்தவனாக இருந்தாலும் எந்த உத்தியோகம் இங்கே செய்கிறவராக இருந்தாலும் கோப்பி அடிக்கிற கோப்பை கோப்பி அடிக்கிறது வந்து ஒரு கீழ்த்தனம் இல்லை. வெள்ளைக்காரன் சாப்பிட்றான், அந்த கோப்பை அவன் அவன் கோப்பை கழுவைண்டா எங்களுக்கு வேலையும் இல்லை, சம்பளமும் இல்லை. அப்போ ஓ இப்போவும் நாங்கள் அதைத்தான் செய்கிறோம்.
அப்போ
இப்போவும் நான் வந்து ஒரு கிளினிக் வேலை இப்போ செய்கிறேன். ஆனால் எத்தனையோ டாய்லெட்டுகள் அடிக்க வேணும். அது அங்கே அடி அடிக்க வேணும்னா அடிச்சு தான் ஆகணும்.
அடிச்சுதானே ஆகணும், அதான் வேலை.
ஒன்றும் ஒன்றும் செய்யலை, அது அது எங்களுக்கு வேலை. நாங்கள் வந்து அதை வெக்கத்தை பார்க்க மாட்டோம். ஆனால் இப்போ வாரப்படிகள் வந்து வெக்கம் பார்க்குறாங்க, செய்கிறாங்க இல்லை, என்ன வேலை என்ன என்று கேட்குறாங்க, எவ்வளோ சம்பளம் என்று கேட்குறாங்க.
அதெல்லாம் செய்ய மாட்டேன்
ஆ இப்போ வர படிக்க அப்போ அதெல்லாம் கேட்க எங்களுக்கு சிரிப்பாக கிடக்கு.
இப்போ வராக்கள். அது என்னென்னா முதல் நீங்கள் இங்கே இருந்துட்டு போன இல்லாமல் வேறு, இப்போ அவங்க இங்கே இருந்துட்டு வாரம் இல்லாமல் வேறு. இப்போ இங்கே சொகுசாக இருந்துட்டு தான் அங்கேயே வரையணும். அப்போ அங்கே வந்து எல்லாராலையும் கஷ்டம் அப்படியான வேலைகள் செய்கிறது.
உண்மைதான். ஆனால் நாங்கள் நாங்கள் வந்து என்ன வேலையில் என்றாலும் ஓகே, இப்போ அடுத்த வேலை வந்தாண்டா வாரம். ஆனால் மாட்டேன்னு சொல்ல மாட்டோம் எந்த வேலையாண்டாலும்.
மாட்டேன்னு சொல்கிறேன். ஆனால் இப்போ வரவே வேலை செலக்ட் பண்ணி எடுக்கணும்.
இப்போ செலக்ட் பண்ணி முதல் கேட்பினா, அண்ணன் என்ன வேலை என்ன, தமிழாக்கள் வீட்டியா இல்லை அங்கே வரமாட்டாங்க.
தமிழாக்கள் வீட்டிலனா வர மாட்டேனமோ? ஆ வர மாட்டேனோம்.
ஓ பொட்டியல் இருக்கோன்னு கேட்பாங்க. ஏன் வெக்கம் வெக்கம், வேறு ஒன்றும் இல்லை, வெக்கம்.
வெக்கம், ரைட், வெக்கம்
ஆனால் நாங்கள் வந்து அப்படி இல்லை, எங்களுக்கு காசு வேணும், நாங்கள் எங்களோட குடும்பத்தை பார்க்கணும், சகோதரத்தை பார்க்கணும், சொந்தத்தை பார்க்கணும்னு தான் நாங்கள் செய்யணும். எங்களுக்கு இந்த ரோட்டு கூட நாங்கள் கூட்டுவேன், எத்தனை தமிழாக்கள் போனாலும் கூட, ஏன்னா அதை பழகிட்டு எனக்கு.
பழகிட்டு. ஓ
ஆனால் இப்போ வரப்படிகள் கொஞ்சம் கொஞ்சம் சோசலியமாக இருந்துட்டு வராங்க. கஷ்டம் துன்பம் தெரியாததால் செய்யாயனம். கஷ்டத்தை தெரிஞ்சவன் என்ன வேலை இருந்தாலும் செய்வான்.
உழைக்கோன் வந்து வாரவன் செய்வான் கட்டாயம்.
ஓ எனக்கு ஒரு படியன் ஃப்ரெண்டு இருந்தவன், ரிங்கோ மேலே படியன். அவன் வந்து ஏழு வருஷம் என்னட்ட வந்து வந்து என்ன காணிக்க ஒரு பஸ்ஸெல்லாம் பழக்கம். என்னை அண்ணியன்டான் தம்பி என்றான். அவர்கிட்ட ஸ்டோரியாக கேட்டான். எனக்கே கவலையாக இருந்தது. அடுத்த நாள் சொன்னேன், இப்படி வேலை இருக்குது, உனக்கு மத்தியானம் பத்து ரூபான்னு தருவேன் பாரிக்கோண்டு போமட்டு சொல்லி வந்தான். இன்றைக்கு அவன் நல்லா இருக்கிறான்.
நல்லா இருக்கா
நாட்டை விட்டு திருப்பினாலும் அவன் அது அவன் நித்திரையே கொள்ளான்.
உழைச்சிருவன் வந்து அதுக்குள்ள நான்
உழைச்சிரோனும் அஞ்சு ரூபாண்டாலும் இரவிரவாக எழும்பி ஓடிடுவான் வேலைக்கு.
ஓடிடுவான்.
அண்ணன் நான் செய்கிறேன் அண்ணன் எனக்கே ஊக்கம் கொடுப்பான், எனக்கே ஞாபகப்படுத்துவான். அப்படியானவன் உப்ப குறைவு.
குறைவு.
அவன் மாதிரி நீ யாரும் பிறந்து வரணும்
அப்போ நீங்கள் இப்போ இங்கே நாட்டில் அந்த யுத்த காலநிலையில இங்கே இல்லை நீங்கள்
இல்லை. ஒரு பிரச்சனைக்கை நான் இல்லை. இந்திய நாமை பிரச்சனைக்கு இந்தியாவில் இருந்தேன். நம்ம நாட்டு பிரச்சனைக்கு நான் டக்குண்டு வெளிநாடு போட்டேன். அதால் எனக்கு இந்த பிரச்சனைகளை பற்றி எனக்கு உண்மையாக மனசார சொல்ல எனக்கு தெரியாது, உண்மையாக தெரியாது.
தெரியாது பெருசா. ஆக்கள் சொல்றதை வச்சு தரைஞ்சது.
கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நான் கண்ணால் பார்க்க இல்லை. இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருக்குறேன். மற்றபடி உண்மையாக தெரியாது எனக்கு. நான் பொய் சொல்லக்கூடாது, எனக்கு தெரியாது. ஆனால் நாட்டை பற்றி இருக்குது. எங்களை நாடுன்னு சொல்லி இருந்தபடியாக தான் நான் இப்போ இங்கே வந்து போகிறேன். சரி, அதை
சரி, நான் நீங்கள் முதல்ல சொல்லியிருந்தேன், நீங்கள் நிறைய உதவி எல்லாம் இங்கே செஞ்சிருக்கிறேன் செஞ்சிருக்கிறீங்களான்னு.
ஓ நிறைய பேருக்கு நான் செய்திருக்கிறேன். மனசார நிறைய பேருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ எனக்கு ஹெல்ப்புகள் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போவும் செய்து கொண்டு இருக்கிறேன் நான். ஆனால் நான் அதை வெளிப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு உதவி செய்தால் தெரியக்கூடாது.
அது சரி, அது சரியா. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை தானே. சில நிறைய பேர் உதவி செய்தவங்க இருக்கு.
ஓ ஆனால் நல்லா
புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற நிறைய பேர் உதவி செய்யணும். ஒரு சிலர் வழியால் கொண்டு வர, ஒரு சிலர் தங்களோட பேரை சொல்லாமலே செய்கிறது.
ஏன் நான் நிறைய பேர் செய்திருக்கிறேன்.
ஆனால் நிறைய பேர் செய்தவன்னு இருக்கிறேன் தொடர்ச்சியாக.
இப்போ யாரை கண்டாலும் ஒரு பாவம் பரிதாபம், நான் அவை போய் கதைச்சு அவைக்கு தான் செய்யணுமெண்டா போய் செய்வேன். எனக்கு அது என்னோட
இப்போ இந்த வருஷம் ஊரில் தான் வருஷப்பிறப்பு
இந்த வருஷம் பிரபு இப்போ நான் வந்து நாற்பது வருஷமாக இந்த எங்களோட வருஷ பிறப்பை இங்கே நான் பார்க்கல, அனுபவிக்கல.
அனுபவிக்கல நாட்டில்.
நான் இங்கே இந்த முறை நான் வைஃப் வந்திருக்கிறேன்.
அம்மாவையோட கொண்டாட போறிய.
அம்மாவையோட வா எல்லாருக்கும் கவியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் சந்தோஷம்.
எங்களுக்கும் இருக்கும் அவியெல்லாம்
கட்டாயம் நீங்களும் வீட்டு அட்ரஸ் தரம் வாங்க. இந்தியா போய் அவைக்கு உடுப்பு வளம் எடுத்து வந்து வச்சிருக்கிறோம் கொடுக்குறதுக்கு.
விசேஷமாக தான் கொண்டாட போறிய.
ஓ விசேஷமாக செய்வோம்ட்டு. மற்றது நாளைக்கு மருதடி நாற்பது வருஷமாக போயில்லை, அதுக்கும் ஓ பிள்ளையா அது ஆ அப்போ தேடி பிடிங்க என்னை, அதுக்காக சரியா?
ஆ, மருதடி பிள்ளையார் சந்திப்போம். அப்போ நானும் வருவேன். நாங்கள் கட்டாயம் வருவேன் வருவேன்.
ம்
அப்போ என்ன இப்போ செல்லச்சென்னை முருகனை தான் அடிக்கடி வாரியல் என்ன என்ன செஞ்சு வச்சிருக்கிறார்
அது வந்து சின்ன வயதில் நான் சைக்கிளில் வருவேன். கோண்டாவில் இருந்து நான் கடையில் நின்றேன்னா அப்போ அவர் சாமி பெற்று அவரோட இங்கே வந்து எனக்கு பழகிட்டுது. சைக்கிளில் வந்து அவர் அழைப்புதல் தாரார். இப்போ வந்தாலும் இங்கே வரேன். இப்போ நேற்று வந்தேன், இப்போ இன்றைக்கும் வந்திருக்கிறேன்.
முருகன்?
இன்றைக்கு வந்த இடத்துல தான் உங்களை எதிர்பாராமல் இதில் சந்திச்சிருக்கிறேன்.
அது இன்றைக்கு நீங்கள் வரணும், நானும் இங்கே வரணும், சந்திக்கணும் ஒரு எழுதி
உண்மையா அங்கே எங்கே துபாயில் கண்டதுக்கு நான் மறந்தே போனோம். இப்போ இதில் கண்டோம் தான் ஞாபகம் வரும். போட்டி எடுத்த நீங்கள் நீங்கள் அங்கேயும் என்ன?
அதுதான் அதுதான் அங்கேயும் கண்டு கதைச்சு நான் உங்களோட அதான் நான் கண்டோன்னே நீங்கள் உங்களை இப்போ நான் இந்த எல்லாரோடையும் நேரவே வீடியோ எடுக்கல தானே, உங்களோட ஆல்ரெடி கதைச்சு கண்டோடையெல்லாம் இந்த ஃபோனை நீட்டி கொண்டு வந்தேன் நான் அப்படியே.
ஓம் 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 சந்தோஷம் சந்தோஷம்.
இல்லாட்டி பயந்தானே நேரம்
உண்மை மாதிரி ஆக்கள் இருந்தால் என்ன நடந்தால் மணி கூட கேட்குது, நல்லது.
மணி கூட கேட்குதானே. அது நல்லவர்கள் கேட்க சில அப்படி கேட்குமா?
கட்டாயம் கட்டாயம் நல்லவே இன்றைக்கும் முருகன் ஆசீர்வதிப்பார்.
முருகன் நல்லா வச்சிருக்கிறார் தானே, முருகன் நல்லா வச்சிருக்கார் தானே செல்லச்சின்னது முருகன், ஒரு குறையும் இல்லை,
நல்லா ஒரு குறையும் இல்லை. என்ற பிள்ளைகளோ நானோ சந்தோஷமாக இருக்கிறோம். அதே மாதிரி இந்த பிள்ளைகளும் நல்லமாக இருக்கணும். மற்றவையும் என்னோட சேர்ந்தவையும் நல்லா இருக்கணும், நல்லமாக இருக்கணும்.
நல்லா இருக்கணும். ஓகே, உங்களோட காட்சியில சந்தோஷம். அப்ப இந்த புதுசா வர பொடிகளுக்கு நீங்கள் என்ன வர வர சொல்றீங்களா, வர வேண்டாம்னு சொல்றீங்களா?
வர வர வேண்டான்னு சொல்ல இல்லை. ஏனெண்டா அவங்களும் எங்களை மாதிரி தான் ஆசைப்பட்டு நானும் அப்படித்தான் வலிக்கிட்டேன். ஆனால் யோசிச்சு வர வேணும். இப்போ அங்கே இருக்கிறவ சொல்கிறது உண்மை என்று அதை புரிஞ்சு கொள்ள வேணும்.
யோசிச்சு வர விடும்.
இப்போ வா இப்போ நான் என்ன சொன்னாலும் அதை இப்போ வரபடியாக கேட்க ஆயிடும். ஏன்னா நாங்கள் போட்டோம் அவன் நல்லா இருக்கணும் தான் நினைப்பினேன்.
ஓ, அவன் நல்லா இருக்கணும், எங்களுக்கு வர வேண்டாம்னு சொல்லினோம் அப்படி யோசிக்கிறார்கள்.
ஆ அப்போ இங்கே இங்கே அங்கே இருந்து சொல்கிறவ உண்மையான கதை. நானும் அதான் சொல்கிறேன். இப்போ தொண்ணூறு வீதம் கஷ்டம் கஷ்டம்.
கஷ்டம், உழைக்கிறதும் கஷ்டம், அங்கே அவங்க நாட்டில் வச்சிருக்கிறதும் கஷ்டம்.
அஞ்சு ஓ உடனே இப்போ இப்போ வந்து அங்கே ஏன்னா அவன் வந்து உடனே அனுப்புகிறான்.
அனுப்பி கொண்டு இருக்கிறான்.
அவனுக்கு வந்து எங்களை பெருசாக விருப்பம் இல்லை அவனுக்கு.
விருப்பம் இல்லை. ஏனென்றால் அவங்க வந்து தங்கட மக்களோட வரி பணத்துலேருந்து தான் இவைக்கு காசு கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அதால் அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இப்போ வந்துட்டு அங்கே அங்கே இருக்கிற மக்கள் குழம்பிட்டு நம்ம போல இருக்குது.
அதாலே அவன்
இப்போ இப்போ நாங்கள் உழைச்சி நாங்கள் வரி கட்டுறோம், அதை நீங்கள் வர அகதிகளை கொடுக்குற இரண்டு மாதிரி தானே. இப்போ காசும் கொடுக்குறாங்களா தானே,
ஓ காசு கொடுக்குறாங்க அப்படியும் அப்படியும் தான்.
அது மக்களோட வரி பணத்தில் கட்டுறாங்க
ஓ அங்கே எத்தனையோ பேர் வேலையை போகாமல் சோசல்ல இருந்து கூட சாப்பிடினான்.
இருக்கணும்.
அதெல்லாம் எங்கட நம்ம எங்கட ஆக்கள் உழைக்கிற காசுலாம் அவங்களுக்கு கட்டி கொண்டு இருக்கிறான்.
ம் காசு அதான்
விளங்குதான். அப்படி இப்போ கஷ்டம். ஒரு பொ ஒரு பொட்டை ஒரு படியனை கல்யாணம் செய்து அங்கே வந்தால் அவர் கொஞ்சம் நிமிரலாம். அதே மாதிரி ஒரு பெடியன் வந்து இங்கே பொம்பளை எடுத்தால் அந்த பொம்பளை அங்கே வாழலாம். மற்றும்படி களவா வந்து அங்கே இருக்கிறது இப்போ சரியான தொண்ணூறு வீதம் கஷ்டம்.
கஷ்டம்.
ம்
இப்போ நான் அங்கே வந்தால் எனக்கு ஒரு வேலைகள் கிடச்சி பொம்பளைகள் கிடச்சி கல்யாணங்கள் கட்டி செஞ்சு வைப்பீங்களா?
ஓ கட்டாயம் மாறும். உமக்கு நல்ல பொம்பளை பார்த்து செய்து வைக்கலாம்.
பொம்பளை இல்லை வேலை எடுத்து தருவீங்களோ?
செய்யலாம் என்றால் நான் எடுத்து தருவேன்.
முதல் வரணுமே என்ன.
வர வேணும், முதல் வர வேணும். வேலை என்னட்ட வந்ததுன்னா ஏதோ சின்ன சின்ன வேலையை நான் எடுத்து தருவேன்.
ஆனால் எனக்கெல்லாம் உண்மையாகவே விருப்பம் இல்லை என்ன வெளிநாடு போகிறதுக்கு. நான் இங்கேயே இருப்பேன். எனக்கு இங்கேயே இருக்கையிலும் போய் போய் வருவேன். நான் இப்போவே ஒரு நாலஞ்சு நாடு போட்டு வந்துட்டேன். அந்த சந்தோஷம் காணும்.
அப்புறம் ஏன் அங்கே வாரு
ஒரு நாட்டில் போய் தங்கி இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். இங்கே சுதந்திரமா இருக்கு.
நீர்? இங்கே சுதந்திரம், இங்கே நம் நம்மளை நாடு மாதிரி வராது. கொஞ்சம் காசு வாழ்கிறது. இங்கே மனுஷர் இங்கே தண்ணிங்க குடிச்சிட்டு இருந்தாலும் நிம்மதியாக இருக்கலாம்.
உண்மைதான். நான் இப்போ ஒரு மூன்று நாலு நாட்டுக்கு போய் வந்தபடியால் எனக்கு அந்த அந்த நாடுகளில் போயிருக்கேன் எப்போடா நாட்டுக்கு போகணுன்ற மாதிரி இருக்கு. எப்படா வீட்டை போய் படுத்து ஒரு நித்திரையை கொண்டு தண்ணி விட இருக்கும். இப்போ முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் வெளிநாடு இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு வருத்தம் வந்தது, பைபாஸ் செய்தது. அங்கே வந்து எனக்கு நடக்க இழைக்கும், மற்றது மூச்சு வாங்கும், ப்ரெஷராக இருக்கும். இப்போ இங்கே வந்து இப்போ மூன்று கிழமையாகுது. கடவுளேண்டு முருகனுக்கு முன்னால் சொல்கிறேன், எனக்கு அந்த அந்த சிந்தனையே இல்லை.
அந்த சிந்தனையே இல்லை.
ஏன் ரெண்டா இங்கே காற்று அழுகு, இங்கே பார்க்குற சனங்கள், இந்த சாப்பாடுகள்
அது மனதுக்கு மண் ஒரு ப்ரெஷர் அப்படியே இல்லாம போற மாதிரி தானே அங்கே இருக்கிறது.
ஆ உண்மையாக எந்த இதுவுமே இல்லை எனக்கு.
வெளிநாட்டை பொறுத்தவரையில காசு, மிஷின் வாழ்க்கை, காசு காசு எதிர்பார்த்தா எல்லாரும்.
ஓ இல்லை ம் காசு மிஷின் வாழ்க்கை, காசு.
ஆனா சிலர் இருக்கு நம்ம போய் உழைச்சி கொண்டு ஒரு காலத்துல இங்கே வந்துட்டாங்க.
ஆ
நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன்.
ஆ
ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் உழைச்சோன்னு வந்துட்டாங்க. சிலர் தொடர்ச்சியாகவே இருக்கணும் அங்கே. அது சிலருக்கு அங்கே பழகுது, சிலருக்கு அங்கே ஒத்துக்கொள்ளலாம் வெறியினம்
இப்போ இல்லை எல்லாருக்கும் இப்போ எந்த வயதுக்கு அங்கே போன ஆட்கள் எல்லாருக்கும் இங்கே தோன்றும் பெற வேணுமென்று.
வேற வேணும்
சந்தர்ப்பம் சூழ்நிலை வந்து பேரப்பிள்ளை கல்யாணங்களை கொடுத்து கொடுத்தா மகள் இருக்குது, இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும், அங்கே தான் வாழணுமென்று இருக்கிறவையும் இருக்கிறான்.
இருக்கணும். அது சரியோ.
இப்போ நான் வந்து இங்கே அரைவாசி அங்கே அரைவாசி வாழ்வோம்ன்ட்டு தான் நான் என் பிள்ளைகளுக்காண்டு பிள்ளைகள் ஒரு இதுக்கு போ வேண்டாம்.
பிள்ளைகள படிப்புகள்
அப்புறம் நான் இங்காலேயே வந்துடுவேன். என்னோட கொஞ்சம் காலம் இழுக்க வேணும். ஆனால் அது வரைக்கும் மிஷின் மிஷின் வாழ்க்கை தான். போய் அடுத்த நாள் வேலை எனக்கு.
ஆ போய் இங்கேருந்து வேலை நாள் வேலை
ஏர்போர்ட்டால் போய் பேக்கை வச்சுட்டு அடுத்த நாள் விடிய அஞ்சு மணிக்கு வேலை.
வேலைக்கு நிற்கணும்.
அது அப்புறம் அப்புறம் என்ன வாழ்க்கை? அப்புறம் அதான் எங்கட வாழ்க்கை.
அதுதான்
மனுஷியும் போடும் வேலைக்கு, நானும் வேலை.
ஓடுவி.
டென்ஷன் அங்கே ஃபுல்லாக டென்ஷன்.
ஃபுல்லாக டென்ஷன்.
பிள்ளைகள்ன்ற அந்த பிரச்சனை, அது இது பில் பிரச்சனை, பில் பில்லாக வந்து சேரும் போஸ்ட் பட்டிக்கு. அதை உடைச்சோன்னா மண்டையாலே ஏறிடும்.
மண்டையால இருக்குது
கட்டி இவ்வளோ காலமும் கட்டி கட்டி அறுந்து போகணும்.
அருந்து போனி
இப்போ அங்கே கரண்ட்டு காசெல்லாம் கூட்டிகிட்டு, வீட்டு வாடகை எல்லாம் கூட்டிட்டாங்க. ஆனால் சம்பளம் கூட்டையில்.
கூட்டையில் பிள்ளைகளை எல்லாரும் வாங்க பொறுப்பாக விட்டு இப்போ பிள்ளைகள் வளர்ந்துருப்பேன் தானே.
அதை வளர்ந்த மகனுக்கு இருபத்தெட்டு வயது.
அப்போ பொறுப்பாக விட்டுட்டு இங்கே வாங்க, இங்கே வந்து ஃப்ரீயாக இருங்க.
அப்படித்தான் ஐடியா, அப்படித்தான் ஐடியா. ஆனால் அப்படி வந்தாலும் மா அங்கே பிள்ளைகள் எடுத்து கேட்குது என்ன,
ஆ பிள்ளைகள் இப்போ நீங்கள் இப்போ இங்கே வந்துட்டு போகிற மாதிரி இங்கே வந்துட்டு இனி பிள்ளைகள்கிட்ட போயிட்டு வாங்க. ஒரு மாதத்துக்கு ஒருக்கா போய் வந்தீங்கன்னா ஓகேயா இருக்கும்.
அப்படித்தான் ஒரு ஐடியா.
கடைசி காலங்களில் நிம்மதியாக கழிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி வந்து முருகன்ல இருந்து வரேன்னா நான் சாப்பிட்டு போகிற மாதிரி வருமே
இல்லை, இங்கே வாழ்ந்தோம்டா இன்னும் ஒரு பத்து வருஷம் நீடிச்சு வாழலாம்.
வாழலாம். ரைட்டு,
இங்கே வாழ்ந்தா அங்கே வாழ்ந்தோமோ அரைவாசியில் போடுவோம், ப்ரெஷர்லேயே போடுவோம்.
அரவாசி இல்லை ப்ரெஷர்லேயே போய் சேர்ந்துருவீங்க
அங்கே அப்படித்தான் எல்லாருக்கும்
எல்லாருக்கும். ஓகேண்ணா, சந்தோஷம் கதைச்சது.
சந்தோஷம். ம்
நீங்களும் கனடா காய்ச்சிகள் வலிக்கிறோம் வலிக்கிற சாப்பிட போகிறது.
ஆ மண்டபத்தில் சாப்பாடு போய் சாப்பிட்டு போவோம்.
அப்போ நாங்களும் வந்து போய் சாப்பிட்டுட்டு போவோம்.
ஓ போவோம், சந்தோஷம்.
நன்றி என்ன, சந்தோஷம்.
ம் ஓகே.
காய்ச்சா மெனக்கட்டு வேணும் வந்து காய்ச்சது சந்தோஷம்.
தரிசன் தரிசன் வேறு என்ன GL Tharshan
Tharshan, G L Tharshan. அப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற இல்லையோ யூடியூப்ல?
எங்கே அதான் சொன்னேனே, நேரமே இல்லையே.
கடைசியாக பார்த்த வீடியோ என்ன
கடைசியாக பார்த்தது அங்கே அந்த இதில் போட்டீங்க. ஆ இங்கே பராலியில் ஒரு ப்ரோக்ராம் போட்டு நடிகை மாதிரி வந்துச்சுடா பனையில எல்லாம்.
கடைசியா? ஆ ரைட். அப்போ நீங்கள் அந்த இது பார்க்கலையோ நேற்றைக்கு போட்டது?
அது வந்து இங்கே பார்த்துறேன் முந்த நாள் வீட்டில் வீட்டில் நேற்று நேற்று நைட் பார்த்தேன்.
முந்தின நாள் நேற்று பார்த்தீங்க. என்ன பார்த்த நீங்கள்?
ஒரு சேச்சு அந்தோனியார் சேச்சில் நல்லா இருக்கும், சூப்பர் பார்த்தோன்னு தான் இருக்கிறோம், நல்லா இருக்குது, சூப்பராக செய்திருக்கிறீர்.
ஆ வெரி குட். அப்போ நீங்கள் அப்டேட்டா பார்த்தோன்னு தான் இருக்கிறீங்க. எப்படி இருந்த வீடியோ?
நான் உமக்கு ஐ பண்ணி கூட விட்டுறேன், லைக் பண்ணி விட்டுறேன்.
லைக் பண்ணி விட்டுறீங்க. ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க.
ஓகே சத்யா, சந்தோஷம்.
அப்போ தான் வீடியோ ஓடும் நல்லா. ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே ஓகே வா,
பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எதேச்சியாக சந்திச்சவர். நானும் முருகனை கும்பிட வந்தேன், அவர் முருகனை கும்பிட வந்திருக்கிறார். அப்போ அந்த இடத்துல சந்திச்சு சுவிஸ்லேருந்து வந்திருக்கார். ஒரு சில கதைகள் கேட்டிருப்பீங்க அண்ணாவோட. அண்ணாவோட வாழ்க்கை முறைகள், சுவிஸுக்கு போனால் என்ன நடக்கும், இப்போ போறாக்களுக்கு இனி போறாக்களுக்கு என்ன நடக்கும்ன்றது மாதிரிலாம் அண்ணா சொல்லியிருப்பார். நாங்கள் சொல்கிறத விட சுவிஸ்ல இருந்து அங்கே வாழ்றாக்கள் சொல்கிறது வந்து ஒரு என்னன்னு சொல்கிறது, நீங்கள் நம்பக்கூடியமாக இருக்கும். அவையும் வந்து நேரடியாக சொல்லேக்கில் வந்து நீங்களும் அதை தெளிஞ்சு கொள்ளக்கூடியமாக இருக்கும். உண்மையாக இந்த வாழ்க்கை இதெல்லாம் சொல்லியிருந்தார். முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக நாட்டை விட்டு போய் வெளி நாட்டில் இருந்து நிறைய தவிப்புகள், ஏக்கங்கள், புலம்பெயர் மக்கள் எல்லாருக்குமே இந்த ஏக்கங்கள் இருக்குது. அந்த அவர் ரெண்டாயிரத்தையும் சொல்லியிருந்தார். நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி, சந்தோஷம் தரிசன்.
சந்திப்போம் நாளைக்கு மருதடியில் சந்திப்போம்.
ஓகே ஆ மருதடிக்கு சரி பாப்போம், பாய்.
ஓகே, காணொலியை பார்த்த உங்கள் அனைவருக்குமே நன்றி. மற்றும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.